விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு பொறுமையான குணமுடையவர்கள் தான் சொல்லணும். தப்பா சொல்றீங்க மேடம், பொறுமையே கிடையாது விருச்சிக ராசி என்பர்களுக்கு அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஆனால் அவர்களினுடைய ஆழ் மனதை பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போ கோவப்படுவாங்க அப்படின்னா பல தடவை சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக பல தடவை எச்சரிக்கை விட்டுட்டே இருப்பாங்க. அந்த பல தடவை கேட்காத பட்சத்துலதான் இந்த கோபமாகப்பட்டது பூமியை பிளக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வீரியமாக வரக்கூடிய ஒரு அன்பர்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும்தான் அந்த சந்திரன் கெட்டு போனதுனால அங்க நீச்சமானதுனால ரொம்ப வலிமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க.
இந்த
அதனாலதான் அவர்களுக்கு அத்தனை ஒரு போராடக்கூடிய ஒரு குணமும் இருக்கு. காலபுருஷனுக்கு 8ஆம் ராசி தான் அந்த விருச்சிக ராசி. போராடும் தன்மை மிகுந்தவர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள்.
இந்த
காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை இழப்புகளும் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், அந்த நல்லது நடந்த உடனே அங்க ஒரு வேலை இழப்புன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன் அந்த மாதிரியாக அந்த சனி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரைக்கும் ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையுமே கொடுத்துட்டு இருந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் குடும்பங்கள் இனிமேல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல பெயரையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
இதனால்
உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு, சனி வக்ரம் அடைய போறார். 13ஆம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த 13ஆம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். 28ஆம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை.
இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு பொறுமையான குணமுடையவர்கள் தான் சொல்லணும். தப்பா சொல்றீங்க மேடம், பொறுமையே கிடையாது விருச்சிக ராசி என்பர்களுக்கு அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஆனால் அவர்களினுடைய ஆழ் மனதை பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போ கோவப்படுவாங்க அப்படின்னா பல தடவை சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக பல தடவை எச்சரிக்கை விட்டுட்டே இருப்பாங்க. அந்த பல தடவை கேட்காத பட்சத்துலதான் இந்த கோபமாகப்பட்டது பூமியை பிளக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வீரியமாக வரக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல நல்ல உடல் வாகு அப்படின்றது இருக்கும். உடல் வாகு இருந்தாலும் அதுல நிறைய ஒரு மருத்துவ ஒரு வியாதிகள்ன்றது அதிகமாக இருக்கும். அதெல்லாம் பத்தி ரொம்ப கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவர்களினுடைய ராசியில அந்த சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால எதையுமே மிகப்பெரிய ஒரு எளிதாக கடந்து செல்லலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் இருக்கும். இப்ப சந்திரன் கெட்டு போகாம இருக்கு அப்படின்னா பாத்தீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மன வலிமையாகப்பட்டது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்காது. ஆனா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும்தான் அந்த சந்திரன் கெட்டு போனதுனால அங்க நீச்சமானதுனால ரொம்ப வலிமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் அவர்களுக்கு அத்தனை ஒரு போராடக்கூடிய ஒரு குணமும் இருக்கு. காலபுருஷனுக்கு 8ஆம் ராசி தான் அந்த விருச்சிக ராசி. போராடும் தன்மை மிகுந்தவர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரம் பெறுகிறார். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை புத்திரஸ்தானம், அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். புத்திரஸ்தானத்துல வக்ரம் பெறுகிறாரு அப்படின்ற போது ஒரு மருத்துவ செலவின் பேரில் உங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்குன்னு ஒரு ஆண் வாரிசு வராதா அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அது இந்த காலகட்டம் கண்டிப்பா நடக்கும். இந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி வக்ரத்தன்மையாகப்பட்டது ஆண் வாரிசை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மூதாதையர்கள் வந்து பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை இழப்புகளும் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், அந்த நல்லது நடந்த உடனே அங்க ஒரு வேலை இழப்புன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன் அந்த மாதிரியாக அந்த சனி கொடுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வக்ரம் பெறும்போது மிகவும் வேகமாக செயல்படுகிறார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை மிக துரிதமாக செயல்படுத்துகிறார். அதனால ஒரு நன்மையை கொடுத்துட்டு அடுத்து ஒரு கெடுபலனை கொடுப்பார். திரும்பியும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்காக இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இந்த சனி வக்ரமாகப்பட்டது இந்த ராசி என்பவர்களுக்கு ஒரு மிக எளிமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளேயே கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷமா வேலையே இல்ல, இல்ல ஒரு 6 மாதமாக நான் வேலை இழந்து இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை வாய்ப்புன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய கடன் தொந்தரவுகளை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதன் மூலமாக கடன் இவர்களுக்கு அதிகமாக வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொத்து சம்பந்தமான கடன்கள், அதே மாதிரி இஎம்ஐயும் அடிக்கடி எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிரெடிட் கார்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட இருந்து அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவர்கள் வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. எங்க பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தன் பாக்கெட்ல எடுத்து போடுபவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இத்தனை சுமைகளையும் சுமக்கும் போது ஒரு மனிதர் ஒரு தன்னம்பிக்கையோட செயல்படுறாரு அப்படின்ற போது இவர்களை நம்ம ரொம்ப பாராட்டணும். யாருமே இவர்களை சார்ந்து இருப்பவர்கள் இவர்களை ரொம்ப ஒரு கடினமான வார்த்தைகளை பேசாதீங்க. ஏன்னா பேசுனா இவர்கள் இத்தனை சுமைகளை பின்னாடி சுமக்குறாங்க அப்படின்ற போது இதெல்லாம் யாருக்காக சுமக்குறாங்க? தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு மட்டுக்காக தான் சுமக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு ஒரு பக்கபாலமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சனி வக்ரத்தன்மையும் உங்களை சார்ந்து இருப்பவர்களும் இனிமேல் உங்களை புரிந்து நடப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தை கூட, அதாவது குடும்பஸ்தானத்தை வக்ர பார்வையாக பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இது வரைக்கும் முரட்டுத்தனமாக இருந்திருப்பாங்க. ஒரு மந்த தன்மையோட நீங்க சொல்லக்கூடிய செயல்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் அப்படி இருந்த நபர்கள் இப்போ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுத்து இனிமேல் அவங்க என்ன செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு உள்ளாகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையுமே கொடுத்துட்டு இருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்களின் குடும்பங்கள் இனிமேல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல பெயரையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுமே குடும்ப விவகாரங்கள் அதிகரிச்சிருக்கும். குடும்ப விவகாரத்துகள், அதாவது விவாகரத்துகள், அடுத்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், கூடு குடும்பமாக இருந்தது தனியா போனாதான் நான் நல்லா சேர்ந்து இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் பேசிஸ்ல எல்லாம் அந்த குடும்ப வாழ்க்கை இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த சனி வக்ர காலகட்டத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. உங்களுடைய 11ஆம் இடத்தை சனி வக்ர பார்வையாக பார்க்கறதுனால தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள், தொழில்ல இருந்த மந்தத்தன்மை நீங்கி நீங்க செய்யக்கூடிய அந்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமண முயற்சிகள்லாம் ரொம்ப எளிமையாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். ஆனா அந்த இரண்டாவது திருமணத்துல ஒரு 4.5 மாதங்களுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷமான வாழ்க்கைன்றது ஒரு விரக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கும். அப்போ எனக்கு இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சனி அதாவது இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய யோகம் உங்களுடைய ஜாதகப்படி இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை இன்னும் 2 வருடத்திற்கு கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். இந்த 4.5 மாதங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுபவங்களை மட்டும் கொடுக்கும். அதுதான் இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் சொல்லக்கூடிய பலன்கள். இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய 7ஆம் இடத்தை அந்த சனி வக்ர பார்வை பார்க்கறதுனால திருமண முயற்சிகள்ல துரிதமான செயல்பாடுகள், திருமணம் பார்த்து வரன் பார்த்து உடனே பிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை. அடுத்து பாத்தீங்கன்னா 35 வயதுக்கு மேல் இருக்கிறவங்களுக்கு திருமணம், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம். சனினாலே வயது அதிகமானோர், அந்த வயது அதிகமானோருக்கு அந்த வக்ரம் பெற்ற சனி நல்ல ஒரு திருமண பாக்கியத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு தான் 7ஆம் பார்வையாக அந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த 35 வயதுக்கு மேல 30 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வேலை வாய்ப்பை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏதாவது நீங்க குளறுபடி செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய மன தன்மையாகப்பட்டது, ஒரு உங்களுடைய செயல்பாடாகப்பட்டது, உங்களுடைய எண்ணங்கள் ஆகப்பட்டது ஏதாவது ஒரு முரட்டுத்தனமான செயல்களை செய்யும். அதனால அந்த வேலையிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு அபாயங்கள்லாம் வரும். அதனால உங்களுடைய வேலைகளை வெளிநாட்டுல இருக்கிறவங்க பத்திரமா பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அவங்க கேட்டீங்கன்னா ஒரு சம்ஹார பைரவரா பிரார்த்தனை பண்ணணும். சம்ஹார பைரவர்ன்றது பாத்தீங்கன்னா அசுரர்களை, அரக்கர்களை, எதிரிகளை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஊழ் வினைகளை அழிக்கக்கூடிய ஒரு பைரவர். அதாவது நிறைய செய்வினை கோளாறு, ஏதாவது ஒரு திருஷ்டி தோஷம், அடுத்து எதிரிகள்னால தொந்தரவு பிசினஸ்ல, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தான் இந்த சம்ஹார பைரவர் முழுமையாக வேலை செய்வார். அதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் வாழ்க்கையில எப்போதுமே அதிகமாக இருக்கும். அதனால சம்ஹார பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க. இல்ல உங்களுடைய ஊர் எல்லையில இருக்கக்கூடிய கருப்பசாமி, அடுத்து முனிசாமி, இந்த மாதிரியான எல்லை காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சனி வக்ரமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.